Friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல கடிஜோக் பார்க்கலாமா? அழிக்க முடியாத கரை எது? சொல்லுங்க பார்க்கலாம். அழிக்க முடியாத கரை எது? கடற்கரை. சுவரில் அடிக்க முடியாத ஆணி எது? பிரியாணி. பூக்காத பூ எது? சொல்லுங்க பார்க்கலாம். ஷாம்பு. வீடு கட்டுறவருக்கு பிடித்த பட்டாசு எது? சொல்லுங்க பார்க்கலாம். கம்பி மத்தாப்பு. முடி கொண்ட பயிறு எது? சொல்லுங்க பார்க்கலாம். பயிறு பயிறு எது? கொண்டக்கடலை. கொண்ட இருக்குல்ல, கடிஜோக். பாம்புக்கு கால் இருக்கா இல்லையா? பாம்புக்கு கால் இருக்கா இல்லையா? இருக்கு. பாம்புக்கு துணைக்கால் இருக்குல்ல. இரக்க குணம் கொண்ட கிழங்கு எது? சொல்லுங்க பார்க்கலாம். கருணை கிழங்கு. கண் இல்லை ஆனால் என்னால் அழ முடியும், நான் யார்? கண்ணில்லை என்னால் அழ முடியும், நான் யார்? மேகம். யா போட்ட சட்டையை யாராலும் போட முடியாது, அது என்ன சட்டை? பாம்பு சட்டை. பணமே இல்லாத பேங்க் எது? சொல்லுங்க பார்க்கலாம். Power bank. அதிக முட்டை கிடைக்கும் இடம் எது? சொல்லுங்க பார்க்கலாம். எக்மோர். உயிர் இல்லாத பறவை உலகத்தை சுத்தி வருது, யார் அது? விமானம். தையல்காரருக்கு பிடித்த மாதம் எது? தை மாதம். சட்டையை கிளச்சினால் சத்துணவு, அது என்ன? சொல்லுங்க பார்க்கலாம். வாழைப்பழம். அசைவ காய் எது? முட்டைக்கோஸ். நூறு அறைகள் கொண்ட பிரம்மாண்டமான முட்டாய் கடை எது? சொல்லுங்க பார்க்கலாம். தேன்கூடு.
சின்ன மச்சான் என்ன குனிய வச்சான், அது யாரு சொல்லுங்க பார்க்கலாம். சின்ன மச்சான் என்ன குனிய வச்சான், யாரு சொல்லுங்க பார்க்கலாம். முள்ளு. முள்ளு குத்துனா பொடியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அது நம்மளை அது குனிய வச்சு ஒரு வழி ஆக்கிறோம். வெள்ளை குளத்தில் கருப்பு வாத்து, யாரு சொல்லுங்க பார்க்கும். வெள்ளை குளம் கருப்பு வாத்து, என்னன்னா நம்ம கண்ணு தான். எலி என்ன செய்தால் எலிஃபண்ட் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். எலி வந்து பேண்டு பேண்டு போட்டா எலிஃபண்ட் ஆயிரலாம். தன்னையே பலி கொடுப்பான், பிறருக்கு ஒளி கொடுப்பான், என்னது சொல்லுங்க பார்க்கலாம். மெழுகுவர்த்தி. மேலும் கீழும் செல்லுவேன், ஆனால் நகர மாட்டேன். நான் யார் சொல்லுங்க பார்க்கலாம். படிக்கட்டு. அண்ணன் மத்தளம் தட்ட, தங்கை விளக்கு காட்ட, அம்மா தண்ணீர் தெளிக்கிறாள். என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணன் மத்தளம் அடிக்க, தங்கை விளக்கு காட்ட, அம்மா தண்ணீர் தெளிக்கிறாள். இடி மின்னல் மழை. அரட்டை தலை மாமியாருக்கு பவளம் போல் மருமகள், யாரது? தேங்காய். சூப்பரா கொஸ்டின் சூப்பரா இருக்கு. ஆனா.